ஹாய், எல்லோரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இன்னைக்கு வந்து சனிக்கிழமை. ஸோ ஆடி பதினெட்டு அன்னைக்கு எடுக்கிற இந்த வீடியோ. எல்லாரும் ஆடி பதினெட்டுக்கு கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லுங்கள். ஸோ என்னோட உறவுகள் எல்லாத்துக்கும் நான் கேட்டுட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போ நான் காலையில் எழுந்திரிச்சு வீட்டில் இருக்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு தக்காளி சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டு, ஸோ எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நிறைய பேர் கோயிலுக்கு போவாங்க. புதுசாக கல்யாணவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஆட்டுக்கறி குழம்பு, நான்வெஜ் நிறையா எடுத்து சமைச்சு போடுவாங்க. ஸோ ஆடி பெ தலையாடின்னு சொல்லுவாங்களோ, அவங்களுக்கு வந்து செய்முறைலாம் செய்வாங்க. ஸோ மேக்ஸிமம் எல்லா வீட்லேயுமே இன்றைக்கி நான்வெஜ் தான் அதிகமாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் இந்த முளைப்பாறைன்னு சொல்லுவோம்ல, அதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு ஆற்றுல விட்டுட்டு வருவாங்க. ஸோ இது வந்து ஈரோடு சைடு மஞ்சள் மாநகரத்தில் வந்து கண்டிப்பாக நடந்துட்டுருக்கு. உங்கள் ஊரில் எந்த மாதிரி வந்து ஆடி பதினெட்டு கொண்டாடுவீங்க, ஆடி பெருக்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஸோ எங்கள் ஊரில் வந்து இதுதான் சாயந்தரம் வரைக்கும் இப்படி தான் இருக்கும். நான் எப்பயும் போல் கடைக்கு கிளம்பி வந்துட்டேன். இனிமேட்டு தான் போயிட்டு, நீங்கள் கோயிலுக்கு போகலையா அப்படின்னா, ஸோ போகலை, சரி கடையிலேயே இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாயந்தரம் வேணால் நம்ம இங்கே மாரியம்மன் கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஊரே பார்த்திங்கன்னா நல்லா ஜாலியாக வலிச்சு விட்டு எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுட்டு செம்ம ஃபன்னாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ உங்கள் ஊரில் என்ன மாதிரி பண்ணுவாங்க? மதியானத்துக்கு போயிட்டு பார்த்திங்கன்னா நான்வெஜ் ஏதாச்சும் எடுத்து கொடுத்தாங்கன்னா சமைக்கலாம். இல்லைன்னா நம்ம வந்து எப்பயும் போல் சாம்பார் வச்சுக்கலாம். நாளைக்கு வந்து ஆடி அமாவாசைங்கிறனால சாம்பார் வச்சுக்கலான் இருக்கேன். ஸோ இதுதான் வந்து என்னோட டே வந்து போயிட்டுருக்கு. ஸோ கொஞ்ச நாளாக நான் விலாக் எடுக்காமையே விட்டுட்டேன். ஏன்னா ரொம்ப பெருசாக ரீச் ஆகாமையே இருந்துச்சு. ஸோ அதனாலேயே விட்டுட்டேன். இனிமேட்டு வந்து பெரிய வீடியோ மட்டும்தான் நம்ம சேனலில் வந்து நிறைய போட போகிறேன். சின்ன வீடியோ ஷார்ட்ஸ் எல்லாம் சுத்தமாகவே நம்மளது போக மாட்டேங்குது. ஸோ அதெல்லாமே ட்ராப் பண்ணிவிட்டு வேணால் லைவ் கண்டினியூ பண்ணிடலான் இருக்கேன். ஸோ நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். தினம் ஒரு ஒரு மணி நேரம் லைவ் போடலாம், ஷார்ட்ஸை கம்மி பண்ணிக்கலாம், வீடியோஸ் போடலாம், யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது என்ன நான் பண்ணுறேன், என்னோடய லைஃப்பில் என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத மட்டும் ஷேர் பண்ணலான் இருக்கேன். ஸோ இது ஆடி பெருக்கு அன்னைக்கு நான் எடுத்த நல்ல முடிவுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் உங்கள் ஊரில் என்னென்ன பண்ணுவீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஸோ நான் இப்படித்தான் இருக்கேன். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். ஈவினிங்க்கு மேலே வந்து நான் எப்படி கொஞ்சம் ஆடி பதினெட்டை வந்து செலிப்ரேஷன் பண்ணுறேன் அப்படிங்கிறத எடுத்து காட்டுறேன். ஸோ அதுவுமே நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ எல்லாத்துக்கும் பிடிச்சிருந்தாலும் சரி, இல்லை பிடிக்காம இவ்வளோ நேரம் பார்த்துருந்தீங்கனாலும் சரி, ரொம்ப நன்றி. Tata, bye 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 bye.